ஹை ஃப்ரெண்ட்ஸ், சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய பணியை தனியார் மயமாக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பதினோராவது நாளா ரிப்பன் மாளிகை முன்னாடி போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழே பணிபுரிகிற கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர் மண்டலங்கள்ல கழிவு மேலாண்மையை தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கிற மாநகராட்சியினுடைய முடிவை எதிர்த்து ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இவங்க தங்களுடைய வேலையை இழக்கிற அச்சம், அது மட்டும் இல்லாம ஊதிய குறைப்பு பத்தி ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம டிஎம்கே உடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் வாக்குறுதியான பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரிந்தவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையையும் முன்வைக்கிறாங்க. போராட்டத்தால சென்னையுடைய பல பகுதிகளில் குப்பைகள் அகற்றப்படாம தேங்கி இருக்கு. இது பொது சுகாதார அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கு. குறிப்பா மழைக்காலத்துல நோய்கள் பரவுற அபாயம் அதிகரிச்சிருக்கு. பணியாளர்கள் பாதுகாப்பு உபகரணங்கள், ஓய்வு இடங்கள், கழிப்பறைகள் மாதிரியான அடிப்படை வசதிகள் இல்லாததையும் சுட்டி காட்டுறாங்க. தூய்மை பணியாளர்களோட அமைச்சர்கள் K N Nehru, Sekar Babu, mayor Priya, மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் இவங்கெல்லாம் நடத்தின பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சிருக்கு. இதுக்கிடையில தான் பணியாளர்கள் தங்களுக்கு உரிய பதில் கிடைக்கல அப்படின்னு காவல்துறையுடைய மிரட்டல்களை எதிர்கொள்வதாகவும் குற்றம் சாட்டுறாங்க. விசிகா, ஏடிஎம்கே, சிபிஐ, தமிழக வெற்றி கழகம் மாதிரியான கட்சிகள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை ஆகஸ்ட் ஏழு அப்போ சட்டவிரோத கூட்டம் அப்படின்னு சொல்லி போராட்டத்தை கலைக்க உத்தரவிட்டுச்சு. இருந்தாலுமே எங்களை துப்பாக்கியால மிரட்டினாலுமே போராட்டத்தை கைவிட மாட்டோம் அப்படின்னு பணியாளர்கள் ரொம்பவே உறுதியா இருக்காங்க. இந்த போராட்டம் சென்னையில கழிவு மேலாண்மை மற்றும் தொழிலாளர் உரிமைகள் பத்தின முக்கிய விவாதத்தை எழுப்பியிருக்கு. இந்த நிலையில தான் தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான தளபதி விஜய் அவர்கள் சென்னை மாநகராட்சியில பணி நிரந்தரம் மற்றும் பணி பாதுகாப்பு கோரி பதினோராவது நாளா போராடிட்டு வர தூய்மை பணியாளர்களுடைய பிரதிநிதிகளை இன்னைக்கு பனையூர்ல உள்ள கட்சி தலைமை அலுவலகத்துல சந்திச்சு ஆதரவு தெரிவிச்சது மட்டும் இல்லாம அவங்களுடைய பிரச்சனைகளையும் கேட்டறிஞ்சிருக்காரு. இந்த சந்திப்பு தமிழக அரசியல் களத்துல முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. இந்த சந்திப்புல தூய்மை பணியாளர்களுடைய உரிமைகளை பாதுகாக்கவும் அவங்களுக்கு நியாயம் கிடைக்கவும் தவெக கட்சி தொடர்ந்து குரல் கொடுக்கும் அப்படின்னு உறுதியளிச்சாரு. இது பத்தி தவெகவுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்துல வெளியிடப்பட்ட பதிவுல, தமிழக மக்களின் நலனுக்காக எப்போதும் உறுதுணையாக இருக்கும் தவெக தூய்மை பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளுக்கு ஆதரவு அளிக்கிறது அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சந்திப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு தவெகவுடைய மக்கள் நலன் சார்ந்த அரசியல் அணுகுமுறையை வெளிப்படுத்துவதா அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. விஜய் அவர்களுடைய இந்த முயற்சி சமூக நீதி மற்றும் தொழிலாளர் நலன்ல அவருடைய கட்சியுடைய அக்கறையை பறைசாற்றுவதா இருக்கு. அது மட்டும் இல்லாம இது தமிழக அரசியல் களத்துல தவெகவுடைய செல்வாக்க மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
சென்னை மாநகராட்சியினுடைய தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய பணியை தனியார் மயமாக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பதினோராவது நாளா ரிப்பன் மாளிகை முன்னாடி போராட்டத்துல ஈடுபட்டு வர்றாங்க. தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் பணிபுரிகிற கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தூய்மை பணியாளர்கள் ராயபுரம், திருவிக நகர், அம்பத்தூர் மண்டலங்கள்ல கழிவு மேலாண்மையை தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்படைக்கிற மாநகராட்சியினுடைய முடிவை எதிர்த்து ஆகஸ்ட் ஒண்ணுல இருந்து போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.